வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐநா சபையோடைய பொது கூட்டம், ஆண்டு பொதுக்கூட்டம் தற்போது வந்து அமெரிக்காவில் நடைபெற்று வருது, நியூயார்க்கில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக சில நாடுகள் சொல்லி இருக்கின்றன ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நெதன்யாகுவோடைய ஸ்பீச் வந்து அது அது வந்து கட்டாயம் ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, பார்க்க வேண்டிய ஒரு, கேட்க வேண்டிய ஒரு ஸ்பீச் அப்படின்றத பார்க்கலாம். அது எதனால, எவ்வளோ கொடூரமான ஸ்பீச் அது, எத்தனை பூராமே பொய், முழுக்க முழுக்க பொய்யையும் கொடூரத்தையும் நல்லதாக கட்டமைக்கக்கூடிய, ஹியூமன் கேட்டில்ஸை ஏமாற்றக்கூடிய ஒரு ப ஒரு நீண்ட உரையை பேசியிருக்காரு. அதாவது பாலஸ்தீன நாட்டை ஆதரித்து ஆதரித்து அது ஒரு நாடாக, தனி நாடாக வருவதற்கு ஆதரிப்போன்னு சொன்னதுக்கே அது ஆதரிக்க ஆதரித்தாலும் அது தனி நாடாக ஆகாது. அதோட உள்குத்து என்ன? ஏன்னா பிரசிடெண்ட் வந்து பிரான்ஸ் பிரசிடெண்ட் மேக்ரோனை தெருவில் விட்ட கதை. எதுக்காக தெருவில் விட்டாங்க, எதுக்காக தெருவில் நடக்க விட்டாங்க, எவ்வளோ இது, இதெல்லாம் அந்த உலகத்தில் நடந்ததே கிடையாது. ஒரு வல்லரசு நாடு, ஜி செவனில் உள்ள பணக்கார நாடு பட்டியலில் உள்ள அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மன், இத்தாலி, இது கனடா, ஜப்பானு, பிரிட்டன், இந்த ஏழு நாடு தான் உலகத்தில் பணக்கார நாடு, உங்களுக்கு தெரியும். அது வந்து ஜி செவன் சொல்லுவாங்க. இந்த நாடுகளுக்குள்ள அவங்க கூட்டாளியவே தெருவில் ஒரு, அதுவும் ஒரு அதிபரை தன்னோட நாட்டுக்கு வர, அதாவது ஒரு சாதாரண ஏழை ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் அந்த நாட்டை சேர்ந்த அதிபர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெட் கார்பெட் வரவேற்பு கொடுப்பாங்க. இன்னொரு நாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆர்மியை வச்சு, அதை வச்சு, குதிரையை வச்சு, நாய் நரி எல்லாத்தையும் வச்சு பயங்கர வரவேற்பு கொடுப்பாங்க. ஆனால் சர்வதேச அளவில் ஒரு வல்லரசு நாடு என்று இருக்கக்கூடிய பணக்கார நாடுகள் பட்டியலில் இருக்கக்கூடிய பிரான்ஸ் அதிபரை தெருவில் காரை நிறுத்தியோ இரியா எங்கள் பிரசிடென்ட் போகிறாரு கொஞ்ச நேரம் கழிச்சு போன்ற அளவுக்கு அவமானப்படுத்திருக்காங்க. ஸோ இந்த காட்சிகள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நெதன்யாவை பேசினதை நீங்கள் கட்டாயம் கேட்டே ஆகணும். அதாவது இஸ்ரேல் பிரச்சனையை பற்றி பார்க்க வேண்டியவர்களும், பாலஸ்தீன பிரச்சனையை பாலஸ்தீனத்தை ஆதரிப்பவர்களும், இல்லை இஸ்ரேல் ஆதரித்து எதிர்ப்பவர்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பீச் தான் நெதன்யாகு. இப்போ இந்த வீடியோ மட்டும் பார்த்துருக்கேன் நான் உங்களுக்கு சின்ன சின்ன வீடியோவாக புரிகிறதுக்காக, எளிதாக புரிந்து கொள்வதற்காக இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ இடையில இடையில நெதன்யாகு ஸ்பீச் சும்மா சின்ன சின்னதாக போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது ஈஸியாக லிங்க் ஆகும், கனெக்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துருங்க.
The Assembly will continue its consideration of agenda item eight entitled General Debate. Please order in the hall and please be seated.
பார்த்தீங்களா? இது ஐநா சபை பொது பொது கூட்டம், அதாவது ஆண்டு கூட்டத்தில் நெதன்யாகு பேசுவார் என்று அறிவித்த உடனே எண்பது பர்சன்ட் நாட்டோடைய பிரதிநிதிகளும் அதிபர்களும் பிரதமர்களும் எந்திரிச்சு போயிட்டாங்க. அவர்கள்லாம் சாதாரண மெம்பர் கிடையாது. ஒவ்வொரு நாட்டோடைய நான் நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் உறுப்பு நாடுகளாக ஐநாவில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பது சதவீதத்தினர் எந்திரிச்சு போய் ஐநா அவையவே காலியாக, எவ்வளோ பெரிய அவமானம் பாருங்கள். ஒரு ஒருத்தர் பேசுகிறாருன்னா ஒரு பத்து பேர் வெளிநடப்பு செஞ்சாங்கன்னா பரவாயில்ல, எண்பது சதவீதம் பேர் வெளியே நடப்பு செஞ்சது பெரிய அவமானம் அது நெதன்யாவுக்கு. ஸோ இதெல்லாம் ஏதாவது பலன் கொடுக்குமானா நிச்சயம் பலன் கொடுக்காது. நம்ம ஆத்திரத்தை தீர்த்துக்கிறதா இது. அப்போ நெதன்யாகு வந்து என்னென்னா அந்த ஸ்பீச்சில் என்ன பேசுகிறாப்புலன்னா, இப்போ இந்த ஸ்பீச்சை பாருங்கள், சின்ன பிட்டை
President Trump understands better than any other leader that Israel and America face a common threat.
பார்த்தீங்களா? இப்போ வந்து இவரும் ட்ரம்ப்பும் சேர்ந்து தான் எல்லா அழிவு வேலைகளையும் செய்தார்கள் என்பதை இவரே ஒப்புதல் வாக்கு மூலமாக சொல்கிறார். I am myself and Mister Trump அப்படின்றாரு. இந்த ரெண்டு பேர் சேர்ந்து தான் ஈரான் மேலே குண்டு போட்டது, இந்த அழிவுக்கு எல்லாத்துக்கும் காரணன்றது இப்போ யார் வாயிலேருந்து வருது வருதா? இப்போ அடுத்து ஒரு பிட்டை சொல்கிறார் பாருங்க. ஹமாஸ் வந்து இப்போ இதை கேட்டுருங்க.
Israel is accused of deliberately, deliberately starving the people of Gaza when Israel is deliberately feeding the people of Gaza. Since the beginning of the war, Israel has let into Gaza more than two million tons of food and aid. That's one ton of aid for every man, woman, and child in Gaza. Nearly three thousand calories per person per day. Some starvation policy. If there are Gazans who don't have enough food, it's because Hamas is stealing it. Hamas steals it, hoards it, and sells it at exorbitant prices to fight its war machine.
இவர்கள் வந்து என்னென்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கே பாலஸ்தீனத்தில் போரால் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவும் எல்லாத்தையும் கொடுக்குறாங்களாம். தண்ணி ஒரு நாளைக்கு மூவாயிரம் கேலன் தண்ணி கொடுக்குறாங்களாம். இதையெல்லாம் ஹமாஸ் கொள்ளையடித்து கொடுக்குறாங்களா, அந்த மருந்துகள்லாம் ஹமாஸ் கொள்ளையிட. இதெல்லாம் எப்படின்னு பாருங்கள். இந்த கேபி பாலா பற்றி நம்ம போட்டோம். அதுக்கு வந்து முட்டா பசங்க, அடிமுட்டாள்கள், அறிவே இல்லாதவன்லாம் வந்து சப்போர்ட் இல்லை. அவனோட அந்த தம்பியால் ஆதாயம் அடைந்தவன் பேசுகிறதுல இது இல்லை. ஆனால் எங்கேயோ கிடக்கிற அடிமுட்டாள்லாம் சப்போர்ட் பண்ணாமல் அவர் பண்ணுவாருங்க உதவி. அவர் வந்து இப்போ லைசன்ஸ் எடுக்க மாட்டார், இது கிடையாது, உதவி பண்ணுறாருல நீ பண்ணுறியான்னு கேட்டான்ல, அந்த அடிமுட்டாள்களை மாதிரி தான் உலகம் பூரா இருக்கான். அப்போ அதனால தான் இந்த நெதன்யாகு பேசுகிறத நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். சரி, அப்போ ஒரு கேள்வி எழும்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் கொடுக்குறாங்களா? அது இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவும் எல்லாம் கொடுக்குறாங்களாம், தீ தீவிரவாதிகள் கொள்ளையடிச்சுட்டு போயிடறாங்க. டேய், அந்த நிலைமைக்கு ஆக்குனதே நீங்கள் தானடா. பஞ்ச பராரையாக்கி வீடுகளையும் கட்டடங்களையும் ஆஸ்பத்திரி இடித்து இத்தனை பேரை கொன்று குவிச்சிட்டு நீயே வந்து உத இவனே உதவி செய்கிறானா, அதை வந்து வெளியில் சொல்கிறாங்களாம். அப்போ இப்போ இது இந்த நிலைமைக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஏற்படுத்தினது யார்? நீ தானே. கொலை பண்ணது யார்? இது பண்ணது யார்? அதாவது இவ்வளவு கொடூரங்களை அரங்கேற்றது யார்? தாக்குதல் நடத்தியது யார்? விமான தாக்குதல் நடத்தி இந்த கட்டிடங்களை, சரி ஹமாஸை அடிக்கிற வேற, கட்டிடங்களை ஏன்டா அடிச்சிங்க, மக்களை ஏன் கொன்னீங்க? அதுக்கு எந்த பதில் இல்லை. ஆனால் இவர்கள் உணவு கொடுக்குறாங்க. எப்படி இந்த உலகத்தில் முட்டாள்கள் அதிகமாக இருக்கான்றதுக்காக என்னென்னலாம் சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து விட்டு அடித்து விட்டு போயிருக்காங்க. அதனால் எண்பது பர்சன்ட் வெளியே போனாலும் இதில் வந்து பைபிளில் லயன் அட்டாக்னு ஒன்று இருக்குது. அதன் மூலமாக அந்த இதில் இது எங்கேருந்து எதை போய் கோருக்கிறான் பாருங்கள். ஸோ அதன் மூலமாக தான் ஈராக் ஈரான் அட்டாக் பண்ணாங்களாம் இவங்க, புரியுதா? ஆனால் ஈரான் அடித்த அடியில் நாசமான இல்லை, நீ ஓடி போய் எல்லாத்தையும் நவ துவாரத்தையும் பொத்திட்டு அமைதியாக இருக்கீங்களா, அதை சொல்ல மாட்டேற. அதனால் நீ அதுக்கு முன்னாடி அடித்ததை சொல்கிற, அதுக்கப்புறம் அடி வாங்கினதை சொல்லவே இல்லை. ஏன்னா அடித்த கைப்பிள்ளைக்கே சட்டை கிட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குன்னா அடி வாங்கின இவனுக்கெல்லாம் என்ன ஆகுன்ற கதை. நீ அடி வாங்கினே, நாரா அடி வாங்கினே இப்போ முந்தா நாள் கூட, அதை பற்றி பேசணும்ல. ஸோ இப்படி வந்து என்னென்னா முட்டாள்கள் இருக்கான், சரி சரிபாதிக்கு மேலே முட்டாள்கள் இருக்காங்கன்றதுனால சர்வ உலக அளவில் இந்த மாதிரியான பேச்சு இதெல்லாம் சர்வதேச அளவில் நடந்ததே கிடையாது. ஒரு அதிபரை தெருவில் விட்டது, ஆதரிக்கிறான், அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற போதும் சரி அவங்க ஏன் ஆதரிக்கிறாங்க அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ பிரான்ஸ் எதுக்கு ஆதரிக்கிறான்னா, பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் வந்து மைய கட்சி, இடதுசாரியும் இல்லை வலதுசாரியும் இல்லை. வலதுசாரிகள் இஸ்ரேல் ஆதரிக்கிறான், இடதுசாரிகள் வேற ஒரு குரூப் ஆதரிக்கிறான். ஏன்னா அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா நடுவாதிகள் என்ன பண்ணுறான்னா, இப்போ இப்போ வந்து என்னென்னா மேக்ரோனுக்கு செல்லா காசாயிட்டாப்புல மக்கள் மேக்ரோனை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க, அந்த கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்கள். அடுத்த முறை மேக்ரோன் மண்ணை கவிட்டு தெருவில் விட்டு ஓட வேண்டியதான் இருக்காங்க. மைனாரிட்டிகளை சப்போ மைனாரிட்டிகள் சப்போர்ட் வேணும், ஓட்டு வேணுன்றதுக்காக அந்த ஆள் ஒரு வடையை சொல்கிறாரு. அதுதான் அவங்க ஊரில் ஓட்டு வாங்கணுன்றதுக்காக சீனை போட்டு பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இப்போ இப்போ இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுறதுனால பாலஸ்தீனத்துக்கு வந்து தனிநாடு அந்தஸ்து கிடச்சிருமானா கிடைக்காது. வீட்டோ அதிகாரத்தை வச்சு, வீட்டோனா ஸ்பெஷல் அதிகாரத்தை வச்சு எவன் ஓட்டு போட்டு அதிக வாக்குகள் பெற்றாலும் அமெரிக்கா அதை காலி பண்ணிடும். அப்போ இதெல்லாமே சீனை போடுறது. பிரான்ஸில் உள்ள மைனாரிட்டி இருக்கான், வெளிநாட்டிலேருந்து வந்தான்ல, இவனெல்லாம் இவன் ஓட்டெல்லாம் வாங்குறதுக்காக பாலஸ்தீனத்தை சப்போர்ட் பண்ணுறாரு. யார்? மேக்ரோனு. மேக்ரோனை தெருவில் விட்டார் யார்? ட்ரம்ப்பு. அப்புறம் வந்து ட்ரம்ப்பை வந்து கோர்த்து விட்டார் நெதன்யாகு. இப்படி இவங்க பூரா ஆடுற கேமுக்கு யார் அழிவான்னா மக்கள் தான், அப்பாவி மக்கள் தான் கொன்று குவிக்கப்படுவார்கள், அழிக்கப்படுவார்கள். தொடர்ந்து அவர்கள் மீது தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு, இன அழிப்பு நடவடிக்கை நடந்துட்டு இருக்கு. அந்த ஊரை நாசக்காடாக்கினா ஊரை அழிச்சு விட்டாங்க.
ஆனால் இவர்கள் எல்லாம் நல்லா இருப்பாங்க. இதுதான் வந்து இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸில் உள்ள ஒரு மிகப்பெரிய, இப்போது ஐநா சபை கூட்டத்தில் இந்த நான்கு நாட்களாக இருபத்தி மூணாந்தேதி மேக்ரோனை தெருவில் இறக்கி விட்டதுலேருந்து நேற்று நெதன்யாகு பேசின வரைக்குமான சாராம்சம். இனி யார் யார் என்னென்ன பேசுகிறாங்கன்னு அடுத்தடுத்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.